நீர்க்கடுப்பு ஏற்பட காரணம்: தண்ணீர் சரியாக குடிக்காவிட்டால் சிறுநீரில் தாதுக்கள் அதிகமாகி சேர்ந்து படிகமாகி சிறுநீரின் அடர்த்தி அதிகரித்துவிடும். இதனால் தான் சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படுகிறது. உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிக்காததான் நீர்க்கடுப்பு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம். தினமும் குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் தாகம் அடங்கும் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் சரியாக குடிக்காவிட்டால் சிறுநீரில் தாதுக்கள் அதிகமாகி சேர்ந்து படிகமாகி சிறுநீரின் அடர்த்தி அதிகரித்துவிடும். இதனால் தான் சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படுகிறது, கடுக்கிறது. அதிகமாக வியர்த்தால் உடலில் சீக்கிரம் நீரிழப்பு ஏற்பட்டுவிடும். நம் உடலில் போதுமான அளவு திரவம் இல்லை என்றால் சிறுநீர் பாதையில் தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். அப்போது சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படும், குளிர்காய்ச்சல் வரும். சிறார்கள், அலுவலகம் செல்பவர்கள், வெளியிடங்களில் வேலை பார்ப்பவர்கள், நீண்ட பயணம் மேற்கொள்பவர்கள், முதியோர் என யாராக இருந்தாலும் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு வந்துவிட்டால் உடனடியாக சிறுநீர் கழித்து விட வேண்டும். நீண்ட நேரம் சிறுநீரை அடக்கி வைத்தால் அதன் அடர்த்தி அதிகமாகி தொற்று ஏற்பட்டு நீர்க்கடுப்புக்கு வழிவகுக்கும். இவை தவிர மன அழுத்தம், பரபரப்பான வாழ்க்கை முறை காரணமாகவும் இன்றைய இளைஞர்களுக்கு இளம்பெண்களுக்கும் நீர்க்கடுப்பு அடிக்கடி தொல்லை தருவதாக ஒரு மருத்துவ ஆய்வு தெரிவிக்கிறது. சிறுநீரகத்தில் தொடங்கி சிறுநீர் புறவழி வரை சிறுநீர் செல்லும் பாதையில் கல் அல்லது பாக்டீரியா நோய் தொற்று இருந்தால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படும். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், வலி, ரத்தம் கலந்து வருதல், குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகளும் சேர்ந்து கொள்ளலாம். கல் நகரும் போது சிறுநீரக குழாயில் அடைப்பை ஏற்படுத்தும் போதும் வயிற்றின் வலி உண்டாகும். முதுகில் விலா எலும்புகளுக்கு கீழ் திடீரென கடுமையான வலி உண்டாகும். முன் வயிற்றுக்கு பரவும். சில நேரம் அடிவயிற்றில் வலி தோன்றி பிறப்புறுப்புக்கு பரவும். சிறுநீர் பையில் கல் இருந்தால் தொப்புளுக்கு கீழ் வலி தொடங்கி சிறுநீர் வெளியேறுகிற புறவழி துவாரம் வரை பரவும். சிறுநீரை அடக்கினால் தலைவலி ஏற்படும். சிறுநீரகக்கல் இருந்தால் இயற்கை முறையில் உணவு முறை மற்றும் பழச்சாறு எடுத்துக்கொண்டால் மிகவும் நல்லது.